வணக்கம், நான் உங்கள் ஸ்னேக் சாக்கா. இதுபோல் மண்ணுளி பாம்புகளும் நம்ம வீட்டிற்கு வர காரணம் என்ன அப்படின்னா, இந்த மாரி கோழி முட்டைகளையும் கோழி குஞ்சையும் மண்ணில் பாம்புகள் விழுங்கும். அது ஒரு காட்சி தான் அது. கோழி முட்டை வந்து நாட்டுக்கோழி முட்டையை வந்து எவ்வளோ அழகாக வந்து அந்த பாம்பு வந்து விழுங்க ட்ரை பண்ணுது பாருங்களேன். ஸோ இதுதான் ரெட் சான்போ, அதாவது மண் உளி பாம்பு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இது நான் வெனமஸ் தான். அந்த பாம்பு கடிச்சாலும் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இந்த பாம்புகள் வந்து முட்டை தேடியும் நம்மளோட வீட்டில் வளர்க்குற நாட்டு கோழியை தேடியும் இந்த பாம்புகள் வரும். ஸோ அதனால் தயவுசெய்து கவனமாக இருங்க. ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு செஞ்சுருக்கிறேன். ஒரு மண்ணுளி பாம்பு வந்து மிகப்பெரிய ஒரு கோழியை வந்து விழுங்கினபடியே ஒரு வீடியோ பதிவு செஞ்சேன், பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா மண்ணுளி பாம்புகள் வந்து அதிகமாக எலிகளாக சாப்பிடணும்னு நினைப்பீங்க, அதையும் கிடையாது. அனைத்து பறவைகளையும் பறவையோட முட்டைகளும் இந்த பாம்புகள் விழுங்கும். அப்புறம் வந்து மண்ணுளி பாம்பு வந்து 2 தலை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணுளி பாம்புக்கு வந்து 2 தலை கிடையாது, ஒரு தலை தான் இருக்கும். வால் பகுதி தான் வந்து முன்னையாற்றி காணப்படுது, அதனால் பார்க்க தலைமாதிரி தெரியுது. அதுபோல் வந்து மண்ணுளி பாம்புகள் 2 பக்கம் மூவ் ஆகும். 2 பக்கமும் ஆளை பார்த்துட்டு பயந்துட்டு 2 பக்கமும் தலை இருந்தாலும் சரி தான் வால் பக்கமும் மூவ் பண்ணி போகும். ஸோ தெரிஞ்சுக்கிட்டோம். மண்ணுளி பாம்பு பார்த்து பயப்படணும் அவசியம் இல்லை. மண்ணுளி பாம்புகள் வாழட்டும். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.